நேர்மையுடையவரே தம் நம்பிக்கையினால் வாழ்வடைவர். அபுக்கு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, வசனம் இரண்டிலிருந்து மூன்று முடிய மற்றும் அதிகாரம் இரண்டு, இரண்டிலிருந்து நான்கு முடிய.
ஆண்டவரே, எத்தனை காலத்துக்கு நான் துணை வேண்டி கூக்குரலிடுவேன்? நீரும் செவிசாய்க்காதிருப்பீர். இன்னும் எத்தனை காலத்துக்கு வன்முறையை முன்னிட்டு உம்மிடம் அழுது புலம்புவேன்? நீரும் எம்மை மீட்காமல் இருப்பீர். நீர் என்னை ஏன் கொடுமையை பார்க்க செய்கின்றீர்? கேட்டினை காண செய்கின்றீர்? கொள்ளையும் வன்முறையும் என் கண் முன் நிற்கின்றன. வழக்குவாதம் எழும்புகின்றன. ஆண்டவர் எனக்கு அளித்த மறுமுறை இதுவே. காட்சியை எழுதி வை. விரைவாய் ஓடுகனும் படிக்கும் வண்ணம் பலகையில் தெளிவாய் எழுது. குறித்த காலத்தில் நிறைவேறுவதற்காக காட்சி இன்னும் காத்திருக்கின்றது. முடிவை நோக்கி விரைந்து செல்கின்றது. ஒரு காலம் பொய்க்காது. அது காலந்தாழ்த்தி வருவதாக தோன்றினாலும் எதிர்பார்த்து காத்திரு, அது நிறைவேறியே தீரும். காலம் தாழ்த்தாது. இதை நம்பாதவரே உள்ளத்திலே நேர்மையற்றவராயிருப்பர். நேர்மையுடையோரோ தம் நம்பிக்கையினால் வாழ்வடைவர். ஆண்டவர் அருள்வாக்கு.
நம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதை குறித்து வெட்கமடைய தேவையில்லை. திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுக வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை ஆறிலிருந்து எட்டு முடிய மற்றும் பதிமூன்று முதல் பதினான்கு முடிய. உன்மீது என் கைகளை வைத்து திருப்பணியில் அமர்த்திய போது உனக்குள் எழுந்த கடவுளின் அருட்கொடையினை தூண்டி எழுப்புமாறு நினைவுறுத்துகின்றேன். கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். எனவே நம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதை குறித்தோ அவர் பொருட்டு நான் கைதியாக இருப்பதை குறித்தோ வெட்கமடைய தேவையில்லை. கடவுளின் வல்லமைக்கேற்ப நற்செய்தியின் பொருட்டு துன்பத்தில் என்னோடு பங்கு கொள். கிறிஸ்து இயேசுவிடம் நம்பிக்கையும் அன்பும் கொண்டு என்னிடம் நீ கேட்ட நல்ல வார்த்தைகளை மேல்வழி சட்டமாக கொள். நமக்குள் குடிகொள்ளும் தூய ஆவியால் ஒப்படைக்கப்பட்ட நல்ல போதனை காத்துக்கொள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால். லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் பதினேழு, வசனங்கள் ஐந்திலிருந்து பத்து முடிய. திருத்தூதர்கள் ஆண்டவரிடம், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி, நீ வேரோடு பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என்று கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீ உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீ உண்டு குடிக்கலாம் என்று சொல்வார் அல்லவா?
தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரா? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமைத்தான் செய்தோம் என்று சொல்லுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.